குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல தனிப்பெரும் கருணைக் கடவுளா ஸ்ரீ அகப்பதியான பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியினுடைய திருவருட்பெருங்கருணையினாலே இப்பொழுது ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை உபாசிப்பது எப்படி என்கிற ஒரு கிரமத்தை பார்க்க போகிறோம். லக்ஷ்மி நரசிம்மருடைய படத்தை எல்லாரும் வீட்டில் வச்சுக்கலாம், அதுல எந்த தோஷமும் இல்லை. என்ன பகவான் அனந்த கல்யாண குணசம்பன்னன், நிர்தோஷன், குறையொன்றும் இல்லாத கோவிந்தன். அந்த லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி படத்தை சின்னதிலிருந்து ரொம்ப பெருசா வரையிலும் வச்சுக்கலாம். இப்படி லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி படத்தை வச்சு பூஜை பண்றது ஒரு கிரமம். லக்ஷ்மி நரசிம்ம விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்றது ஒரு கிரமம். விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்ணணும்னா வைஷ்ணவ தீட்சை இருக்கணும், குரு உபதேசம் இருக்கணும். ஒரு குருவினிடத்தில லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி உபாசகரிடத்தில மந்திர தீட்சை வாங்கிக்கணும். இந்த மாதிரி பூஜா மண்டபங்கள் இருக்கணும். சமஸ்தமான சோடசோபசார பூஜை நித்தியமும் கூட நடக்கணும். முடியலன்னா பஞ்சோபசார பூஜையை பண்ணிட்டு பிறகு ஜபயஜ்ஞம் பண்ணலாம். மூலமந்திர ஜபம், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனுடைய மூலமந்திர ஜபத்தை பண்ணலாம். ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் அப்படிங்கிற பீஜாட்சரங்களாலே அங்கன்யாசம் கரன்யாசம் பண்ணிக்கணும். கொஞ்சம் படித்தவாளா இருந்தா அகாராதி க்ஷகாராந்தம் மாத்ருகான்யாசம் பண்ணிக்கணும். சாலக்கிராம பூஜை ரொம்ப விஷ்ணு விஷ்ணு சாலிகிராமம், நரசிம்ம சாலிகிராமம், சுதர்சனம், இப்படி சாலக்கிராமம் விக்கிரகம் இதெல்லாம் வச்சு அபிஷேகாதி பூஜைகளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மீண்டும் ஜபச சங்கல்பத்தை பண்ணிண்டு ஜபத்தை ஆரம்பிக்கணும். நூற்றி எட்டு மணி உள்ள ஒரு ஜபமாலையில ஜபம் பண்ணணும். ஜபம் பண்றதை மற்றவா பார்க்கக்கூடாது, ஒரு வஸ்திரத்தால மூடிக்கணும். ஏகாந்தமா நீங்க ரூம்ல உட்கார்ந்து இருந்தா நீங்க ஓபனா பண்ணலாம். சிஷ்யர்கள் பார்க்கறது தப்பில்லை, ஆனா மற்றவா பார்க்கக்கூடாது. லக்ஷ்மி நரசிம்மனுடைய மூல மந்திரத்தை லக்ஷ்மி நரசிம்ம உபாசகரிடத்திலே போய் அவருக்கு சேவை பண்ணி அவருடைய தயையை பெற்று கிரமமா படிச்சுண்டு, சும்மா போனோம் மந்திரத்தை வாங்கினோம் நாளையிலிருந்து பூஜை பண்றோன்னு இல்லை, எப்படி விஷ்ணு பூஜை பண்ணணும், சாலக்கிராம பூஜை பண்ணணும், தூப தீபங்களை ஏற்றி வச்சு நிர்மால்ய அபிஷேகத்திலிருந்து சோடசோபசார பூஜைகளையும் எப்படி பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ஜபயஜ்ஞம், யஜ்ஞானாம் ஜபயஜ்ஞோஸ்மி அப்படின்னு கிருஷ்ணன் பகவத்கீதையிலே சொல்லியிருக்கான். ஜபயஜ்ஞம் பண்ணணும், தியான யோகம் பண்ணணும். ஹிருத்கமலத்துல பகவானை உட்கார வச்சு ஜபயஜ்ஞம் பண்ணணும். பூஜையில ரொம்ப விசேஷமே ஜபயஜ்ஞம். நூறு ஜபம் பண்ணினா பத்து அர்க்யம். தியான யோகம் பண்ணணும். பகவானே நெஞ்சிலே இருந்து நெற்றி புருவ மத்திக்கு கொண்டு வந்து நிக்க வச்சோ உட்கார வச்சோ அந்த சுவாமியை உபாசனை பண்ணணும். உபாசக உபாசிய பாவம், கர்த்ரு கர்த்தவிய பாவம், ஜனக ஜன்ய பாவம்னு நிறைய பாவங்கள் இருக்கு சாஸ்திரத்துல. அந்த பாவங்களின்படி அமையணும். வித்யை, அதாவது பாடக்கிரமங்கள், what next, இதுக்கு பிறகு அது, அதுக்கு பிறகு இது அப்படின்னு கிரமமா தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் கொஞ்ச நாள் மனப்பாடம் பண்ணணும். அப்புறம் தெரிஞ்ச அளவில் செஞ்சு செஞ்சு பிராக்டிஸ் பண்ணணும். இதுக்கு சுமார் சாதாரணமாக ஒரு மூன்று மாதங்கள் ஆகும். அதுக்கு பிறகு கிரம பூஜையை ஆரம்பித்து நீங்கள்லாம் செய்யணும். அடியேன் பிரம்மச்சாரியா இருக்கிற போதிலிருந்து செஞ்சு கிரகஸ்தனா செஞ்சு இப்ப சன்னியாசியாகவும் செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு நாமக்கல் லக்ஷ்மி நரசிம்மன் குலதெய்வம், பிரிய தெய்வமும் லக்ஷ்மி நரசிம்மன், அப்பா நரசிம்மன், உபாசனாமூர்த்தி நரசிம்மன், விக்கிரகம் நரசிம்மன், மூலமந்திர தீட்ச நரசிம்மன்னு எனக்கு அமைஞ்சதுனாலே எனக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கு. பகவான் கருணாமூர்த்தி, பரம கருணாமூர்த்தி. நீங்க அனன்யாஸ்சிந்தையந்தோன்னு சொன்ன மாதிரி வேற சிந்தனையே இல்லாமல் பகவான் ஒருவனையே சிந்தனை பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா அனுகிரகிப்பான். இது கைபுத்திய நியாயமா இருக்கு. உள்ளங்கை நெல்லிக்கனின்னு சொல்லுவாளே, அனுபவ ரீதியா இருக்கு. ஸ்ருதி யுக்தி அனுபவம் நிறைய படிக்கணும். நேரம் கிடைக்கிற போதெல்லாம் நல்ல புஸ்தகங்களை வாசிக்கணும்.
அப்புறம் அதில் இருக்கிறத பிராக்டிஸ் பண்ணி பழகணும். அவ்வப்பொழுது குருவை சந்தித்து இந்த யுக்தி கரெக்டானு கேட்டு தெரிஞ்சுக்கணும். சந்தேக நிவர்த்தி பண்ணிக்கணும். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியே உக்ரம் வீரங்கிற மூலமந்திரத்தால ஜபிக்கலாம். வஜ்ரநகாய வித்மஹே தீக்ஷணதம்ஷ்டாய தீமி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத்துன்னு நரசிம்ம காயத்ரியால ஜபிக்கலாம். பிறகு ஓங்காரம், பீஜாட்சரம், பிறகு ஐம் ஸ்ரௌம் என்கிறதான மூலமந்திரங்களால ஜபிக்கலாம். இன்னும் நிறைய மந்திரங்கள் இருக்கு. இந்த வசிய மந்திரங்கள் எல்லாம் யாரும் தயவு செய்து சொல்ல வேண்டாம். யாரை யார் வசியம் பண்ணணும்? பகவான் நம்மை வசியம் பண்ணினா போதும். பகவானை நாம வசியம் பண்ண முடியாது. பகவான் நமக்கு ரொம்ப பரம கருணையினாலே அவன் நம்மை வசியம் பண்ணிக்க வேணும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொல்லியிருக்கா இல்லையா? அது பிரகாரம் பகவான் விஷ்ணோஹோ பிரேரணையா விஷ்ணோஹோ பிரீத்தியர்த்தம் அஸ்ய கரிஷ்யமானஸ்ய கர்மணைஹி சகல கர்மங்களும் ஸ்ரீகிருஷ்ண அர்ப்பண வஸ்துங்கிற ரூபத்துல ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனுக்கு அர்ப்பிக்க வேணும். தூபம், தீபம், நைவேத்தியம் இதெல்லாம் இருக்கணும். அதுதான் கிரமமான பூஜை. யதாசக்தி யதாமதி, உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. பாகவதத்தில் ஒரு பக்தன் ரெண்டு பேர் இருந்தார். பகலாஸ்வன் ஸ்ருததேவன் ரெண்டு பேர் வீட்டுக்கும் கிருஷ்ணன் போனான். ராஜா வீட்டு பூஜையையும் ஏத்துண்டான். வெறும் ஒரு லோட்டா தண்ணீர் மட்டும் கொடுத்த அந்த பிராமணருடைய ஏழையின் வீட்டிலும் கூட பூஜையை ஏத்துண்டான். அதனால நிறைய வெள்ளி தங்கம் இப்படி நிறைய வச்சுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. எனக்கு நிறைய சிஷ்யா பக்தர்கள் கொடுத்ததுனாலே நான் வச்சுன்னு இருக்கேன். என்னதுன்னு எதுவுமே இல்லை, எல்லாம் பகவானோடது, பகவான் கொடுத்தது. இப்படி பகவான் நமக்கு எதை கொடுத்துருக்கானோ அதை வச்சு பூஜை பண்ணணும். அதுல பகவான் பிரீத்தி அடைவான். பகவத் பிரீத்தி தான் முக்கியம். லக்ஷ்மி நரசிம்மன் பயத்தை போக்குவார். லக்ஷ்மி நரசிம்மன் கடனை நீக்குவார். கல்யாண நரசிம்மன் விவாகங்களை நடத்தி வைப்பார். சந்தான நரசிம்மன் குழந்தை பேரை கொடுப்பார். யயிதம் படதே நித்யம் ருணவிமோசன சம்யுதம் அன்ருணீ ஜாயதே சத்யோ தனம் சீக்கிரமாப்னியாத். பதினாறு செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுத்துருவான் நரசிம்மன். நரசிம்மனுக்கு மேலான தெய்வம் இல்லை.
நரசிம்மனுக்கு மேலான கருணை கடவுள் இல்லை. நரசிம்மனே பெரும் தெய்வம், நரசிம்மனே பரமாத்மா, நரசிம்மனே பரபிரம்மம். அதனால எல்லோரும் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை உங்களால முடிஞ்ச அளவுக்கு பூஜை பண்ணுங்கோ, உபாசனா தீட்சை வாங்கிட்டு உபாசனை பண்ணுங்கோ. ஒரு படம் வச்சு தினம் பண்ணினா கூட பகவான் அனுகிரகிச்சுடுவான். முடிஞ்சா விக்கிரகங்களை வச்சுக்குங்கோ, முடிஞ்சா சாலக்கிராமங்களை வச்சுண்டு அந்த லக்ஷ்மி நரசிம்மனை நீங்க எல்லோரும் ஜபயஜ்ஞத்தின் மூலமாக உபாசிக்க வேணும், தியான யோகத்தின் மூலமாக உபாசிக்க வேண்டும். உங்க எல்லாருக்கும் பகவான் லக்ஷ்மி நரசிம்மன் சர்வானுகிரகத்தை செய்யணும்னு நான் பகவானிடத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கி ஜெய். ஜெய் ஆஞ்சநேய சத்குரு மகராஜி கி ஜெய். ரொம்ப சந்தோஷம்.